ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நான் இன்றைக்கி உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயத்தோடு கூட தான் இந்த நேற்று வரை ஆரம்பிக்க போகிறேன். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன அந்த சந்தோஷமான விஷயம் அப்படின்னா, ஒரு ஒன்று ஒரு ஒன்று ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நேற்று வரையில் ஒரு தீர்ப்பை குறித்து உங்களுக்கு பேசியிருந்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. அதாவது வாலிப பசங்க தேவையில்லாத வெப்சைட்ஸ், அதாவது அருவருப்பான அந்த மாதிரி போர்ன் வெப்சைட்ஸ், அதை டவுன்லோட் பண்ணி பார்க்குறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி, அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை, அதை நீங்கள் அவங்கள திருத்துறதுக்கு வழி பாருங்கள், பட் அப்படி இறக்குறவங்கள தப்பு சொல்லாதீங்க அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு கொடுத்துருந்தாரு. இதை நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், அதை உங்களுடைய பார்வைக்கே விட்டுட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் எனக்கு அது ரொம்ப வருத்தமாயிடுச்சு அவங்க அப்படி சொன்னது. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு நம்ம ஒரு உரிமையை கொடுத்த மாதிரி ஆகிடும், அல்லது அவங்களுக்கே ஒரு ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி ஆகிடுமே அப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் அதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குது. அவங்க நீதிபதி சொன்னதையே அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க, எப்படி இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு உங்களால் கொடுக்க முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதை பற்றி திருப்பியும் போலீஸை வந்து என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்கன்னா, பதில் மனு தாக்கல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இதை பற்றி கேஸ் யார் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகள் நல உரிமைக்காரங்க போட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே இப்படிப்பட்ட காரியங்கள் இவர்கள் செய்கிறது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, பிள்ளைகள் நாம் தெரியாமல் அறியாமல் விஷயம் பல விஷயங்களை செய்வாங்க பாருங்களேன். அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியவங்க நாம். அவங்க செய்கிற தப்பை என்கரேஜ் பண்ணிடக்கூடாது, அல்லது அந்த தப்பை மற்றவங்கள குறை சொல்லி அவங்க செய்கிறத நம்ம வந்துட்டு பாசிட்டிவ் ஆக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இதை அவங்க வந்து தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் செய்வதற்கு ரொம்ப மோசமாயிரும். ஆனால் இது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து பிள்ளைகளுக்கு சொல்கிறத எப்படி ஒரு நீதிபதியே செய்கிறாங்க அப்படின்னு யோசித்தோம். ஆனால் இன்றைக்கி அதே காரியத்தை சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது. ரொம்ப சந்தோஷம். இப்படிப்பட்ட நீதிபதிகள் இருக்கிறார்கள், இன்னும் இருக்கிறார்கள். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவங்களுக்காக இப்படிப்பட்ட நீதிபதிகள் இன்னும் வரணும், அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. நாம் அடுத்த காரியத்துக்கு போக போகிறோம்.
கடைசி கால அடையாளங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு மூன்று காரியங்களில் ஃபஸ்ட் ஒன்று நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கிலாந்து முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள் பல இடங்களில் மூடப்பட்டு கொண்டே இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, கடை மூடப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு ரீசன். ஒன்று வந்து விலைவாசி உயர்வு. இந்த விலைவாசி உயர்வை பற்றி நம்ம கிட்டத்தட்ட பேசிட்டே இருக்கிறோம். மூன்றாவது முத்திரையின் காலம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனுடைய காரியங்களெல்லாம் பாகிஸ்தானில் ஆரம்பித்து பல இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறத நம்ம ஆதாரமாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நீங்கள் இந்த பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா உச்ச நிலைக்கு போயிட்டே இருக்குது. பல நாடுகள் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. அரிசி விலை, கோதுமை விலை எல்லாமே உச்சத்துக்கு போயிட்டே இருக்குது. இன்னும் போக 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 இது மோசமான நிலையை தான் அடையும் என்று அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. அதில் ஒரு பார்ட்டாக இப்போ இங்கிலாந்து முழுக்க கடைகள் எல்லாம் மூடப்பட்டு கொண்டிருக்கிறது. பல இடங்களில் கடைகளை அவங்க திறக்கிறது இல்லையாமா. என்ன காரணம்? ஒன்று, அதிகப்படியான விலை, வாங்கிறதுக்கு மக்களால் அஃபோர்ட் பண்ண முடியல. பல இடங்களில் வந்து இந்த இலவசமான கொடுக்குற காரியங்களுக்கு ஜனங்கள் காத்திருக்கிற நிலைமைக்கு இங்கிலாந்து வந்துருச்சு. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஒரு காலத்தில் உலகத்துக்கே அவங்க படி அளந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன், அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டவங்க. இன்றைக்கி அவங்களோட நிலைமை இப்படி இருக்கிறது. நம்ம அவங்களோட ஸ்பிரிச்சுவல் காரணங்களுக்கு போக வேண்டாம், உலக பிரகாரமாக மட்டும் நான் சொல்கிறேன். ஸோ இப்படி இருக்குது. கடையை அவங்க திறக்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்படி திறந்தால் நிறையா ஜனங்கள் ஓடி வந்து பொருட்களை எடுத்துக்கிட்டு ஓடி போயிடுறாங்களாம், திருடிட்டு போயிடுறாங்களாம். ஸோ அந்த கடையை திறக்கிறதே இப்போ வந்து ஆபத்தான நிலைமையில் இருக்குது. ஏன்னா பொருள் வாங்க முடியல. இதை நம்ம ஏற்கனவே ஒரு நேற்று வரையில் சொல்லியிருக்கணும், திருடுகள் அதிகமாக போகிறது. ஏன்னா வாங்க முடியாட்டி ஜனங்க என்ன செய்வாங்க? உலகளாவிய இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க தொடங்கும். பஞ்சம், உணவு பஞ்சம், அதான் மூணாவது முத்திரை, ரொம்ப முக்கியமானது உணவு பஞ்சம். இதை ஒட்டி இன்னொரு பஞ்சமும் உலகம் முழுக்க போகுது. அது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது பஞ்சத்தினுடைய அடுத்த கோரம் என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் தண்ணீர் பஞ்சம். அதாவது சம்மரில் தண்ணீர் பஞ்சம் வருவது இயல்பு, எல்லா நாடுகள்லையும் சம்மரில் வரும். ஆனால் பனாமா கால்வாயில் நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த தண்ணி அந்த கால்வாய் பகுதி முழுக்க வறட்சி உள்ள போயிடுச்சு. எத்தனையோ அடியில் இருக்க காரியங்கள்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சான். இன்னும் இதே நிலைமை, அதாவது இது அடுத்த இன்னொரு பாஞ்சு நாளைக்கு இன்னும் சம்மர் ஆரம்பிக்கலையா, அங்கே சம்மர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ கடல் போக்குவரத்து இன்னும் சொல்லப்போனால் அந்த, ஏன்னா பனாமா கால்வாய் தான் உலகத்தினுடைய மிக முக்கியமான வியாபார போக்குவரத்து, அது முழுக்க பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இப்போ போயிட்டு இருக்குது. ஏன்னா தண்ணி குறைய குறைய வத்த வத்த என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் க கப்பல்லாம் தரத்தட்ட தொடங்கும் இல்லையா? அதனுடைய விளைவாக இப்போது அந்த பகுதி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க மிகப்பெரிய மோசம். யோசிச்சு பாருங்கள், ஏற்கனவே செங்கடல் பகுதியில் இந்த கப்பல் போக்குவரத்து ஒரு பக்கம் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, இன்னொரு பக்கம் இதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய, ஏன்னா வியாபாரம் பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக பொருட்களோட விலை ஏறும் இல்லையா? உணவு பஞ்சம் இதெல்லாம் வருவதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்போ அது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் தண்ணி பஞ்சம். இதை தாண்டி நமக்கு நம்ம ஜெபிக்க வேண்டியவங்க இப்போ இதுக்கு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரில். பெங்களூர் வரலாறு காணாத அளவுக்கு பஞ்சத்தில் போயிட்டுருக்குது, தண்ணி பஞ்சத்தில். எத் எவ்வளோ அடி ஆழம் அவங்க போர் போட்டும் தண்ணி இல்லையாமா. ஒரு புறம் போர் போடுறதுக்கே ஆள் இல்லை, அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறாங்களாமா. ஜனங்கள்லாம் போர் போட்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது தண்ணி வானத்துக்கு மேலே இருந்த தண்ணியை தான் நம்ம யூஸ் பண்ணணும் எப்போவுமே, அதுதான் பூமிக்கு நல்லது. மழையை நான் சொல்கிறேன், இயற்கை ஆர்வலர்கள் சொல்கிறதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பூமிக்கு அடியில் இருக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பூமியோட சேஃப்டிக்காக. ஏன்னா அது கீழே நெருப்பு குழம்புகள் இருக்குது, அதுக்கு தான் மேலே இது இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த தண்ணியை எடுக்க தொடங்கிட்டோம், ஏற்கனவே எடுக்க தொடங்கிட்டோம். இப்போ போரை போட்டு ஆயிரம் அடிக்கு கீழே, ஆயிரத்தி இரநூறு அடிக்கு கீழே போய் அங்கே இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் நம்ம கொண்டு வந்துடும். யோசிச்சு பாருங்கள், இந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம கொண்டாந்தாச்சு. இப்போ பூமியோட நிலைமை என்ன ஆகும்னு பாருங்களேன். அதுக்கு அடுத்து என்ன ஆகும் தெரியுமா? கீழே இருக்க நெருப்புகள் தான் வெளியே வரும். ரெண்டு பேதுரு மூணு பத்தாக இருக்கட்டும், அல்லது ரெண்டு பேதுரு மூணு பன்னிரெண்டாக இருக்கட்டும், அல்லது ஏசாயா புஸ்தகத்தில் சொல்லப்பட்ட காரியங்களாக இருக்கட்டும், இந்த நெருப்பு குழம்புகள் தான் வெளியே வரும். இப்போ மேலே இருக்க தண்ணி எல்லாத்தையும் எடுத்தாச்சுன்னா அடுத்து நெருப்பு குழம்பு தான் வெளியே வரப்போகுது. பெங்களூர் மக்கள் மிகப்பெரியதான ஒரு தண்ணி பஞ்சத்துக்குள்ளே போய்கொண்டே இருக்கிறாங்க. இப்போ சொல்கிறேன், அங்கே இன்னும் சம்மர் ஸ்டார்ட் ஆகலை. இப்போ தான் நம்ம வந்து மார்ச் மாதத்தில் இருக்கிறோம். இன்னும் மே ஜூன்லாம் இருக்குது, எங்கே போகும்னு தெரியாது. இது அங்கே தான் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அதை தாண்டி இப்போ ஹைதராபாத் பகுதியும் தண்ணி பஞ்சத்தில் மிகப்பெரிய அளவில் போயிட்டே இருக்குது. இந்த தண்ணி பஞ்சங்கிறது நம்ம ஏதோ அவ்வப்போது வரக்கூடிய சாதாரணமான விஷயம்னு நினைக்காதீங்க. இது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற தண்ணியை நம்ம எடுக்க தொடங்கிட்டோம். பஞ்சம் மிக மோசமான கண்டிஷனுக்கு போகுது. ஏன் பெங்களூருக்கு போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு தண்ணி பெங்களூர்லேருந்து வரணும், அதாவது கர்நாடகாலேருந்து வரணும், காவேரியிலேருந்து. அங்கே தண்ணி இல்லைன்னா அவங்க எப்படி நமக்கு தருவாங்க? இப்போ நமக்கு தண்ணி என்ன செய்ய முடியும்? இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு பஞ்சம். நம்ம ஆமோஸ் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா நாலாம் அதிகாரத்தில் இருக்குது. ரெண்டு மூணு பட்டணத்தினுடைய ஜனங்கள் போய் ஒரு இடத்துல தண்ணிக்கு போவாங்களாம், அங்கேயுமே தண்ணி கிடைக்காதான், அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு வேதம் சொல்லுது. அந்த இடத்துக்கு நாம் வந்து கொண்டே இருக்கிறோம். உலகளாவிய ஒரு புறம் உணவு பஞ்சம், ஒரு புறம் தண்ணீர் பஞ்சமும் போய்கொண்டிருக்கிறது. கர்த்தர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக இருக்கு. இதெல்லாம் ஒரு அவேர்னஸ், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறது. எதற்காக? ஒன்று ஜெபிப்பதற்காக, இன்னொன்று ஆயத்தப்படுவதற்காக. கடைசியாய் ஒரு காரியத்தை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். இது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை பற்றி. ரஷ்யா இந்த வார்க்குள்ளே வரணும் அப்படிங்கிறது தான், அதாவது எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது படி இந்த வார்க்குள்ளே வரணுங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கறதான மிக முக்கியமான காரியம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ரஷ்யாவை ஆண்டவர் சொல்கிறாரு, உன் வாயின் துருடு போட்டு நான் உன்னை இழுத்துக்கிட்டு வருவேன்றாரு எசேக்கியேல் முப்பத்தொம்போது ரெண்டில். இப்போது ரஷ்யாவை இழுத்துக்கிட்டு வர அந்த லாஸ்ட் மினிட்ல இருக்குது. எல்லா நாடுகளும் நேட்டோ நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்வீடனாக இருக்கட்டும், அல்லது வந்து நார்வேயாக இருக்கட்டும், அல்லது இந்த ரஷ்யா எல்லைகள் இருக்கிற எல்லா நாடுகளுமே தங்களுடைய எல்லைகளில் நேட்டோ படைகளை கொண்டு வந்து நிறுத்திருச்சு. இது ஏன் இவங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்கன்றதே இன்னும் யாருக்கும் தெரியல. எல்லாம் சொல்ல காரணம் என்னன்னா, ரஷ்யா நம்மளை அடிக்க போகுது, ரஷ்யா நம்மளை அடிக்க போகுதுன்னே சொல்லிட்டு இருக்காங்க. ரஷ்யா அடிக்கிற மாதிரி எதுவும் பேசவே இல்லை. ரஷ்யா உக்ரைன் அடிச்சுக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உக்ரைன் அடித்தா அடுத்து நமக்குள்ள தான், யூரோப்புக்குள்ளே தான் அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி ரஷ்யாவை ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லை, ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆயில் டெப்போ மேலே உக்ரைன் மூலமாக இப்பொழுது குண்டுகள் போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ரஷ்யாவில் புத்தினுடைய ஒரு மாளிகையையும் அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, குண்டு போட்டிருக்கிறாங்க ட்ரோன் மூலமாக. இப்படி ரஷ்யா மூலம் அவங்க தங்களுடைய யுத்தங்களை அவர்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இழுத்து கொண்டு வருகிற காலம் வருகிறது. ரஷ்யாவை வம்புக்கா அல்லது வலுக்கட்டாயமாக கொண்டு வர காலம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதோடு கூட இப்போ பிரான்ஸ் தேசம் இணைந்திருக்கிறது. பிரான்ஸ் வந்து அடி கொஞ்சம் டைலமால இருந்துச்சு. இப்போ அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. யூரோப் முழுக்க ரஷ்யாவுக்கு எதிரான காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சரி, இது எங்கே போய் முடியும் அப்படின்னும் போது ரஷ்யா இப்பொழுது சைனாவோடு சேர்ந்து அவங்க ட்ரில் பண்ணுறாங்க. அதாவது இராணுவ ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதை சேர்ந்து இவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றாக வரும் பொழுது இந்த ரஷ்யாவுடைய படைகள் எல்லாமே என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் ஐரோப்பாக்குள்ளே நுழைய தொடங்கும். ஐரோப்பாக்குள்ளே நுழையும் போது அங்கே அடுத்து மிடில் ஈஸ்டுக்குள்ளே வருவாங்க. இப்போ ரஷ்யாவுக்கு ஆதரவு தர நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரபு நாடுகள் அவங்களோட கூட சேர நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அதோடு கூட துருக்கி சேர வாய்ப்பு இருக்கிறது. இவங்க எல்லாம் சேர்ந்து துருக்கி, சிரியா, ஏன்னா இங்கெல்லாம் ஏற்கனவே ரஷ்யாவுடைய படைகள் இருக்குது, ரஷ்யா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது இவங்க எல்லாருக்கும். இவங்க எல்லாம் சேரும்போது அது இஸ்ரேலுக்கும் பாதிப்பாக முடியும். ஏன்னா மையப்பகுதி இஸ்ரேல் தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லாத்தினுடைய காரியமும் ஒன்றை நமக்கு சொல்லுகிறது, மூன்றாம் உலக யுத்தத்துக்குள் உலகம் நுழைந்து விட்டது. இப்போ நாம் எல்லாமே அதனுடைய டிட்பிட்ஸ் மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒன்றா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஃபுல் ஃப்ளெட்ஜை நம்ம பார்க்க தொடங்கலை, அல்லது ஃபுல் ஃப்ளெட்ஜை பற்றி நம்ம கேட்கல. ஏன்னா நம்ம பகுதியில் இந்தியாவில் எலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால நாம் இதை பற்றி ரொம்ப படிக்கிறது இல்லை. ஆனால் வெளியே போய்கிட்டே இருக்குது, நிறைய போயிட்டுருக்குது. ஓ டெய்லி நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அநேக சகோதரர்கள் நமக்கு இதை எடுத்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. டெய்லி போடணும்னு கூட எனக்கு ஆசை தான். ஏதாவது ஒவ்வொரு நாளும் இதை பற்றி ஒரு சின்ன நியூஸ் சொல்லணும்னு ஒரு ஆசை தான். ஆனால் சூழ்நிலைகள் அப்படி இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நாம் மிக கடைசி காலத்துக்குள் வந்து நிற்கிறோம். நம் கண்களுக்கு முன்பாக இவையெல்லாம் தெளிவாக இருக்கிறது. இயேசு சொன்ன யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளும் கேள்விப்பட தொடங்கிவிட்டோம். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நம்முடைய ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். வருகை தாமதிக்குமானால் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். God bless you.